சுவாமி தஞ்சாவூர் வரும் தேதி ஜூன் மாதம் ஒன்று, இரண்டு, மூன்று, சனி, ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை. மேலும் விவரங்களுக்கு டிஸ்பிளேவில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரோதி வருடம் வைகாசி மாதம் பன்னிரெண்டாம் நாள் அருமையான சனிக்கிழமை. காலையில் சனி ஓரையில் பெருமாளை போய் தரிசிங்க. நம்ம ரெகுலராக சொல்கிறது தான், சனி ஓரையில் சமைக்காதீர்கள், உணவு அவ்வளவு சுவையாக இருக்காது. இன்னொன்று உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்காது. சனி ஓரையை தவிர்த்து விட்டு மற்ற ஓரைகளில் சமைங்க. ஏழு டு எட்டு சமைங்க, இல்லைன்னா ஆறு மணிக்கு முன்னாடி சமைச்சிருங்க. காலையில் பெருமாளை போய் தரிசிங்க. பெருமாளுக்கு துளசி மாலை வாங்கிட்டு போங்க. தாயாருக்கு செந்தாமரை மாலை கட்டி போடுங்கள். பெருமாளை போய் பிடிங்க, அவர் வந்து ரொம்ப அருமையாக உங்களுக்கு கொடுப்பார். சனிக்கிழமை இரண்டு கை இரண்டு கால் இரண்டு கண் இல்லாத அன்பர்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க. சனி திசை நடந்து கொண்டிருந்தால், சனி புத்தி நடந்து கொண்டிருந்தால், சனி அந்தரம் நடந்து கொண்டிருந்தால் மிக சிறப்பாக இருக்கும். தொழிலாளர்கள் அமைய மாட்டேங்கிறாங்க அப்படின்னா சனி பகவானை போய் பிடிங்க. அதே போல் காவல் தெய்வங்களுக்கு எலுமிச்சம்பழம் மாலை போடுங்க. லோக்கலில் இருக்கிற ஐயனார், கருப்புசாமி, நீங்கள் மதுரை வீரன், இந்த மாதிரி காவல் தெய்வமாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து நூற்றி எட்டு எலுமிச்சம்பழம் மாலை போடலாம். அம்பாளுக்கு போடலாம். பத்திரகாளியம்மனை வழிபடுவது அப்படிங்கிறது சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப உகந்ததாக இருக்கும். நீங்கள் வந்து பத்திரகாளியம்மனுக்கு தேன் வாங்கி கொடுத்து வழிபடுவது மிக மிக சிறப்பாக இருக்கும். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். சர்வதேச காணாமல் போன குழந்தைகள் தினம், உலக தைராய்டுகள் தினம். இரவு ஏழு மணி இருபத்தி நாலு வரைக்கும் தேய்பிறை தொகுதியை, அதன் பின்பு திருதியை திதி. காலை பதினொன்று ஆறு வரைக்கும் கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்திற்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் உத்திரம், அதன் பின்பு மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் அஸ்தம். காலை பத்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரைக்கும் சித்தம் நாமயோகம் இருக்கிறது. சித்தம் நாமயோகத்துக்கு யோகாதிபதியின் நட்சத்திரம் அஸ்வினி, யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் சுவாதி, அவயோகி ராகு. அதன் பின்பு சாத்தியம் நாமயோகம், யோகாதிபதி நட்சத்திரம் பரணி, யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் விசாகம், அவயோகி குரு. காலை ஏழு முப்பத்தி ஏழு வரைக்கும் தைத்துளை சுக்கிர பகவான், அதன் பின்பு இரவு ஏழு இருபத்தி நாலு வரைக்கும் கரசை சந்திர பகவான், அதன் பின்பு வனிசை சூரிய பகவான். இந்த தைராய்டு தினம் அப்படின்னு ஒன்று ஒரு விஷயம் நமக்கு ஞாபகத்துக்கு வந்தது. எவ்வளவு நாட்பட்ட தைராய்டாக இருந்தாலும் நான் வந்து கீழே வந்து நம்பர் தர்றேன், அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். எவ்வளவு நாள் குணப்படுத்த முடியாத தைராய்டாக இருந்தாலும், நான் வந்து ரொம்ப நாள் இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துக்கிறேன், நான் ரொம்ப நாள் வந்து மெடிசன் எடுத்து எனக்கு குணமாகலை அப்படின்னா குணப்படுத்துவதற்கு ஒரு அருமையான ஒரு டாக்டர் நம் கைவசம் இருக்கிறாங்க. அங்கே கீழே வந்து நான் நம்பர் தர்றேன், அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு எல்லா விவரமும் தெளிவாக கிடைக்கும். நூறு சதவீதம் உங்களை குணப்படுத்துவதற்கு ஒரு நபர் இருக்கிறாங்க. ஏன்னா எதையும் சோதிப்ப சோதிக்காமல் நம்ம சொல்கிறதே கிடையாது. எதையுமே நம்ம சோதிக்காமல் நம்ம யூடியூப் சேனலில் சொல்கிறதே இல்லை. நூறு சதவீதம் உங்களை காப்பாற்றுவதற்கு ஒரு மருத்துவர் இருக்கிறார். வாங்க, நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, ஒரு பொன்னான மாலை வேலை. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் சாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதையும் துவங்க வேண்டாம். ஏன்னா இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பறவை துயில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை காலை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம், மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும்.
அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி படுபட்சி. சனிக்கிழமை அன்னைக்கு கோழி வந்து முழுமையாகவே படுபட்சியாக இருக்கிறது. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் சனிக்கிழமை செய்யுங்க. ரெகுலராக செஞ்சிட்ருக்கிற வேலையை செய்யுங்க. புதுசாக ஒன்று துவங்கணும், புதுசாக ஒரு நபரை போய் பார்க்கணும், சந்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்து விடுங்கள். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு நேரமாக சாப்பிட்டு நம்மளும் தூங்க போயிடுறது பெட்டர். ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். சனிக்கிழமை நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஏர்லியராக எதுவும் பிளான் பண்ண வேண்டாம். ஏன்னா பறவை சிறப்பாக இல்லை.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணித்திருப்போம். ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.